Hello doctor YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் அஜய். இந்த தந்த சுத்தின்றது பற்களை உறுதியாக வச்சுக்கூடிய முறை. தந்தம் அப்படின்னா பல்லுன்னு அர்த்தம். இது எப்போ ஆரம்பிக்குதுன்னா இரவு இரவு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி சுத்தமான விரலி மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் இதை எடுத்துக்கணும். இது கூட சிட்டிகை அளவு உப்பு இதையும் சேர்த்து கலந்துக்கணும். உப்பு தூள் உப்பு இல்லை அப்படின்னா இந்துப்பு ரெண்டில் ஏதாவது ஒன்று நம்ம சேர்த்து கலந்துக்கலாம். செக்கு நல்லெண்ணெய் இல்லை தேங்காய் எண்ணெய் இல்லை அந்தந்த ஊர்களுக்கு எந்த எண்ணெய் உபயோகிக்கிறாங்களோ அந்த எண்ணெய் இதையும் சேர்த்துக்கணும். இதை மூணையுமே சேர்த்து நல்லா கலந்து தேவைப்பட்டால் கிராம்பு பொடி அதுவும் சிட்டிகை அளவு சேர்த்துக்கலாம். அது ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கணும். இது மூணு தான் முக்கியம். இது கூட கிராம்பு பொடி சேர்க்குறப்ப இன்னும் வீரியமாக வேலை செய்யும், இன்னும் ரொம்ப நல்லது. பிரச்சனை இருக்கிறவங்க, பல்லு வீக்காக இருக்குது, ஈரலேருந்து ரத்தம் வருது, அவங்க இது கூட கரிசலாங்கண்ணி இலை பொடி அதையுமே சிட்டிகை அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நாளையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா இதுதான் பேஸ்ட்டு, கூழ்மம் மாதிரி ஆயிரும். இது பல்லில் எல்லாத்துலேயுமே அப்ளை பண்ணிக்கணும். பல்லில், ஈறுகளில், இடுக்கில் எல்லாத்துலேயுமே அப்ளை பண்ணி கொஞ்ச நேரம் நம்ம அமைதியாக இருந்தோம்னா உமிழ்நீர் நிறைய சுரக்கும். அந்த உமிழ்நீரோடு சேர்த்து நம்ம இதை வச்சு நல்ல பல்லு விளக்கிக்கணும். விரலில் தான் பல்லு விளக்கணும். விரலில் நல்லா பல்லு விளக்கி அதுக்கப்புறமா நம்ம வார்ம் வாட்டரில் இல்லை அப்படின்னா குளிர்ந்த தண்ணியிலேயே நல்லா கார்கிள் பண்ணி துப்பிடணும். இது செஞ்சு பாருங்கள். இது மஞ்சள் யூஸ் பண்ணுறதுனால நிறைய பேர் கேட்பாங்க, பல் எல்லாமே மஞ்சள் கலர் படிஞ்சிருமா அப்படின்ட்டு. படையவே படியாது, அதெல்லாமே ஆகாது. இது நீங்கள் பல் விளக்குறதுக்கு முன்னாடியும் அப்புறமா செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா பல் விளக்குனதுக்கு அப்புறமா இன்னும் பிரைட்டாக இருக்கும். பல்லுடைய ஸ்ட்ரென்த் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். பல் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் எல்லாமே ப்ரிவெண்ட் ஆகும் இதில். அப்போ இது இரவு செய்யக்கூடிய முறை. காலையில் பல் பொடி, இதில் தான் பல் விளக்கணும். இந்த பல் பொடியில் துவர்ப்பு இருக்கணும். இந்த துவர்ப்பு தான் பல்லும் ஈறு ரெண்டையுமே சேர்த்து வச்சுக்கிறது. இந்த துவர்ப்புக்கு கடுக்காய், இந்த கடுக்காய் உள்ளே இருக்கிற விதை நீக்கி தோல் மட்டும் எடுத்துக்கணும். இந்த தோல் பொடி. அதுக்கு அடுத்தது சுக்கு, சுக்கு மேலே இருக்கிற தோல் எல்லாமே நீக்கி உள்ளே இருக்கிறது மட்டும் தட்டி போட்டு எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். இந்த சுக்கு பொடி. அதுக்கடுத்தது இந்துப்பு, பாறை உப்பாக வாங்கி நல்லா தட்டி போட்டு இதுடைய பொடி. அதுக்கடுத்தது காசு கட்டி, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த காசு கட்டி இதில் மேலே பேப்பர் மாதிரி ஒட்டியிருக்கும், அதை எல்லாமே எடுத்து போட்டு தட்டி போட்டு இதுடைய பொடி. நாலுமே சம அளவு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி இதுதான் பல் பொடி. இது கூட மருதம்பட்டை பொடியும் சம அளவு ஆட் பண்ணிக்கலாம். மருதம்பட்டை இடித்து அதுடைய பொடி.
இது எல்லாத்தையுமே கலந்து ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த பல்பொடி பல் இதை வச்சு விரலில் தான் பல் விளக்கணும். விரல்ல எல்லாம் பல் விளக்குறப்பயே பல் எல்லாமே ஸ்ட்ராங் ஆகுறது ஃபீல் பண்ண முடியும். நல்லா இறுகும், பற்கள் எல்லாமே இறுகும். ஏதாவது ஒன்று கடிக்கிறப்ப பல் உடஞ்சிறது, பல் ஆடுறது, இந்த தொந்தரவு இந்த பல் விளக்குறப்ப இந்த பயன்படுத்துகிறப்ப ஆகவே ஆகாது. அதே மாதிரி இது நம்ம பயன்படுத்துகிறப்ப பல்லில் நேச்சுரலாகவே ஒரு ப்ரொடெக்ஷன் லேயர் வரும். அந்த துவர்ப்பு இருக்கிறனால கடுக்காய் படியும். படிகிறனால பல் பார்க்குறதுக்கு வெள்ளையாக இருக்காது, ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த பல்பொடி உபயோகிக்கிறப்ப பல் கூச்சம் இருக்குது, பல்லில் எனாமல் போயிடுச்சு, எனாமல் போயிட்டா என்ன, டீசென்சிடைசேஷன், இந்த சென்சிட்டிவிட்டியை போக்குறதுக்கு, சென்சிட்டிவிட்டியை மத மதக்க செய்கிற பெயினை எப்படி ரிலீஃப் பண்ணுறதுக்கு பெயின் கில்லர் கொடுக்குறாங்களோ, மத மதப்பு அந்த சென்சிட்டிவிட்டி தெரியாமல் இருக்கிறதுக்கு மருந்துகள் உண்டு, தெரியாமல் இருக்கிறதுக்கு பேஸ்ட் எல்லாமே உண்டு. ஆனால் இது நேச்சுரலாகவே ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் பண்ணிடும். அந்த லேயர் நீங்கள் இனிப்பான பொருளோ இல்லை அந்த பருள் சென்சிட்டிவிட்டியை உண்டாக்குற பொருட்கள் எல்லாமே சாப்பிட்றப்பையும் அதை பாதுகாத்து கொடுக்கும். இதுதான் பல்பொடி செய்யக்கூடிய முறை. இந்த பல்பொடியில் தினசரி காலையில் பல் விளக்கணும். இந்த பல்பொடியில் பல் விளக்கிட்டு கண்டிப்பாக வெந்நீரில் தான் கார்கிள் பண்ணணும், வெந்நீரில் தான் வாய் கொப்பளிக்கணும். இரவு செய்கிற முறைக்கு எந்த தண்ணி வேணால் நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த ஆயில் புல்லிங் இது நம்ம முன்னாடி பதிவுலேயே நம்ம சொல்லியிருக்கோம். இந்த ஆயில் புல்லிங் பல் விளக்குனதுக்கு அப்புறம் தான் செய்யணும். இந்த தந்த சுத்தி பண்ணதுக்கப்புறம் தான் பண்ணணும். இந்த பல் விளக்கி முடிச்சதுக்கப்புறமா கார்கிள் பண்ணதுக்கப்புறமா காலையில் நம்ம இரவு படுத்திருக்கிறப்ப நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, இரவு தான் நம்ம உடலில் நோய் எல்லாமே நீங்கக்கூடிய முறைகள் வேலை செய்யும் அப்படின்ட்டு. அப்போ இரவு அக்குஸ்பேஸ் ரெக்கவரி டைமில் பார்த்தோம், உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவு, கழிவுகளில் முக்கியமான கழிவு அதிகப்படியான கபக்கழிவு, ஸ்லேத்தும கழிவு, இந்த கழிவு எல்லாமே வெளியேறதுக்கு தயாராக இருக்கும். அப்போ கட்டை விரல், நம்ம கட்டை விரலில் இதே பொடியை லேசாக எடுத்து நம்ம உள்ளுக்குள்ளே அண்ணாந்து அண்ணாக்கில் லேசாக வைக்கணும். வச்சா ஒமட்டுற மாதிரி சென்சேஷன் வரும், கபம் வெளியேறும், அதை நம்ம துப்பிடலாம். அதுக்கடுத்தது இந்த ரெண்டு விரல், இந்த ரெண்டு விரல் உள்ள நம்ம நாக்கு ஸ்டார்டிங் உள்ளேருந்து வெளியே வரைக்கும் ஒரு வாட்டி நீவி விட்டுருங்க. அப்பயுமே கபம் இருக்குது, சளி இருக்குது அப்படின்னா வாய் வழியாக வெளியே வரும். வெளியே வரதை வெளியே துப்பிடுங்க. இது நாக்கு சுத்தம் செய்யக்கூடிய முறை. சரி, அடுத்தபடியாக நம்ம அடுத்த சுத்தி முறையில் நம்ம பார்க்கலாம். நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
Doctor!